என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, அதில் ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கழகத்தில் பிறப்பதுதான் நீதி.
அப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, என்னம்மா நீ சுச்சுவேஷனுக்கு சூட்டான பாட்டை பாடிட்டு இருக்கிற? மாப்பிள்ளை வேற அப்பாவை நினைச்சு பயந்துகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி சாங்கெல்லாம் கேட்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் வரும்ல, அதான் பாடிட்டு இருக்கேன்.
உங்க பயத்தை மறைக்கிறதுக்கு பாடிட்டு எனக்காக பாடுன்னு சொல்லி சமாளிக்கிறீங்களா?
என்ன மாப்பிள்ள இதெல்லாம் பக்கத்து இலைக்கு பாயாசம் கேட்கிற மாதிரி.
Sir, mister Prabhu
ஆ, யாரு? ஆமா, என் மாப்பிள்ள தான்.
சார் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்காரு சார்.
ஏங்க, நான் எதுவும் பண்ணலங்க.
மாப்பிள்ள உங்க பேர்ல நான் தான் ஆர்டர் பண்ணேன். ஏன் வெளியே வெடிக்கிறீங்க? உள்ள வாங்க.
சார், ரெண்டு மட்டன் பிரியாணி, ரெண்டு வெஜ் பிரியாணி சார்.
அடாடாடா, வாசம் தூக்கலா இருக்குதே. குடியா குடியா.
இருங்க, கார்டா கேஷா சார்?
மாப்பிள்ள காடா கேஷா?
என்ன என்கிட்ட கேக்குறீங்க? நீங்க எதுல வேணா பே பண்ணிக்கங்க.
அட என்ன மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க? ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு உங்க அப்பா வராம இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியா நடந்திருந்தா என் கார்டுலயே நான் டிப்ஸோட பே பண்ணிருப்பேனே. அதான் எல்லாத்தையும் கெட்டு போச்சே. உங்க கார்டுல கட்டுங்க.
எவ்வளவுப்பா?
ஆயிரத்தி அறநூறுபா சார்.
எது ஆயிரத்தி அறுநூறு ரூபாயா? என்ன மாமா இதெல்லாம்?
ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் இல்ல மாப்பிள்ள, ஜஸ்ட் மூணே மூணு ஐநூறு ஒரு நூறு, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்லி கொடுங்க.
ம், நாங்க
அடாடாடாடா, பிரியாணி பிரியாணி தான். சின்ன மாப்பிள்ள கொஞ்சம் அப்படிக்கா போய்க்கிங்க. கங்காமா தண்ணி எடுத்துட்டு வாமா. வா, எல்லாருமே சாப்பிடுவோம் வா.
அப்பா, எதுக்குப்பா இப்ப ஆர்டர் பண்ணீங்க?
அட என்னம்மா நீ, நடந்து நடந்து போச்சு, அதுக்காக வயித்தை ஏன் காய போடணும்? வயிறு என்னம்மா பாவம் பண்ணுச்சே? ஏமா நேர நேரத்துக்கு சாப்பிடலைன்னா அது உடம்புக்கு ஆகாது. மாப்பிள்ள சின்ன மாப்பிள்ள ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க. நீ வாமா, தண்ணி எடுத்துட்டு வாமா, வாங்க உட்காருங்க.
இப்ப நான் உங்ககிட்ட இதை கேட்டனா இல்ல ஆர்டர் பண்ண சொன்னனா? ஏன் மாமா இப்படி சாவு அடிக்கிறீங்க?
மாப்பிள்ள சாப்பிடுங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா, அதுக்கே எப்படி கத்துறீங்க?
ஆமா, இப்ப பிரியாணி ரொம்ப முக்கியம் பாருங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒருவேளை சாப்பிடலன்னா என்ன ஆயிட போறோம்?
என்ன
நானே என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன். அப்பா வந்தாருன்னா என்ன பண்ணுவாருன்னு தவிச்சு போயிருக்கேன். இந்த நேரத்துல பிரியாணி.
என்ன பண்ணிட போறாரு மாப்பிள்ள? அப்படியே பண்ணாலும் ஏதோ ஒண்ணு பண்ணட்டுமே. அட இழுத்து போட்டு நாலு அடிதான் அடிக்கட்டுமே. அந்த அடியை வாங்குறதுக்கு உடம்புல தெம்பு வேணாமா? அதுக்கு சாப்பிட வேணாமா? அதுக்கு தான் சாப்பிடுங்கன்னு சொல்றேன்.